கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே யாவரையும் வாழ்த்துகிறேன். நாம் உங்களை முகமுகமாக காண செய்த தேவனாகிய பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்று நாம் ஒவ்வொருவரும் இங்கு தொழுகையிலே கூடி வந்திருக்கிறோம். தேவன் தாமே உங்களை பலப்படுத்தி நடத்த வல்லவராக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு என்ற நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கிறிஸ்து நம்மை வழி நடத்துகிற விதம் மகா பெரிய கிருபையும் அவருடைய சமாதானமும் இல்லையா? இன்றைக்கு நாம் தொழுகையிலே அனுதினமும் வாரத்தில் முதல் நாளிலே செய்து வருகிற ஒரு பங்கு, அவர் நமக்காக வைத்து போன ஒரு காரியம் அப்பமும் திராட்சரசமும். பிதாவாகிய தேவன் நம்மளை எவ்வளவு அழகாக வழி நடத்தி வருகிறார் இல்லையா? நமக்கு பாடுகள் உண்டு, நமக்கு பாடுகள் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? நமக்கு அநேக பாடுகள் தான். நம்மளுடைய குடும்பத்தில் பார்த்தாச்சுன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இல்லையா? ஆனாலும் கிறிஸ்து நம்மளை வழி நடத்தி வருகிறார் பார்த்தீங்களா? நம்ம என்னைக்காவது பசியா இருந்திருப்போமா? என்னைக்காவது நம்ம சாப்பிடாம இருந்திருப்போமா? நாம வேணுமென்றால் கோபத்திலே இருந்திருக்கலாம், சாப்பிடாமல் இருந்திருக்கலாம். நேரம் கிடைக்காமல் நீங்க தாமதமாக வந்து சாப்பாட்டை உதாசீன தண்ணி இருந்திருப்பீங்க. ஆனா தேவன் நமக்கு ஒவ்வொரு நாள் நம்மளை போஷிக்கிறார் இல்லையா? வாரத்தில் முதல் நாளாகிய இந்த நாளை தேவன் நமக்கு அழகாக தந்திருக்கிறார் இல்லையா? என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்று சொன்ன வார்த்தை மூலமாக என்னை நினைவு கூறும்படி, அதாவது அவர் வருகை வரைக்கும், கிறிஸ்துவான நமக்கு வருகை வரைக்கும் நம்மளை அவரை நினைவு கூற வேண்டும் என்றுதான் தேவனுடைய கட்டளை. பிதாவாகிய தேவன் ஒவ்வொரு நாளும் என்ன நினைக்கிறார்னா, ஒருவனும் பாதாளத்துக்கு போய்விடக்கூடாது, ஒருவனும் பாதாளத்துக்கு போய்விடக்கூடாது. அவர் நமக்காக ஜெபம் பண்ணி கொண்டு அவரும் இருக்கிறார். ஒரு என்னுடைய என் சாயலில் படைக்கப்பட்ட இந்த மனிதர் ஒருவனும் பாதாளத்துக்கு போயிடக்கூடாது. நாம் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். 1 தெசலோனிக்கேயர், மன்னிக்கவும், 2 தெசலோனிக்கேயர் 1:7 நாம் வாசிக்க கேட்போம். 2 தெசலோனிக்கேயர் 1:7 வாசிக்க கேட்போம்.
தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு.
செலுத்தும்படிக்கு, அதாவது தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களும் நீதி உள்ள ஆக்கினை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் யார்? நாம் கிறிஸ்துவுடைய சாயலை படைக்கப்பட்டிருக்கிறோம் இல்லையா? நாம் பாதாளத்துக்கு போகணுமா, பரதேசிக்கு போகணுமா? நாம் தான் அதை முடிவு பண்ண வேண்டும்.
எத்தனை பேரையோ வர முடியாமல் தாமதித்துக் கொண்டிருக்கிறார்கள், வரவும் மனதில்லாமல் இருக்கிறார்கள், ஆராதனை தொழுகைக்கு வர மனதில்லாமல் இருக்கிறார்கள். பைபிளை இந்த வேத புஸ்தகத்தை தூக்கி வருவதற்கு அவங்களுக்கு மனமில்லாமல் அவங்க ரொம்பவுமே அதை வெட்கப்படுறாங்க. அநேகர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பரதீசுக்கு போகணுமா பாதாளத்துக்கு போகணுமா நாம தான் முடிவு செய்ய வேண்டும். இங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, அழகாக நம்ம தேவன் நமக்கு கற்பித்து தந்திருக்கிறார். தேவனை அறியாதவர்களும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களும். எப்படி அவருக்கு அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை. அவருக்கு அதாவது கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளாத யாவரும் பாதாளத்தில் தள்ளப்படுவாள் என்று வேதம் தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாகவே பாதாளம்தான். அவருடைய கட்டளை கீழ்ப்படியவில்லை என்றால் நிச்சயமாகவே நமக்கு பாதாளம்தான், அதுக்கு மாற்றமே இல்லை. அவருடைய அதான் சொல்லும் அழகாக நமக்கு தெளிவாக உங்களுக்கு வேதம் எல்லாரும் கையில இருக்கிறது, உங்கள் முன்னாக தான் இருக்குது. 2ஆம் அதிகாரம் தெசலோனிக்கேயர் 2 தெசலோனிக்கேயர் 1:7 வாசிக்க கேட்டோம். தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களும் ஆகும். நீதி அதை வாசிக்க ஒரு வாசிக்க கேட்போம். அவரும்
தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதி உள்ள
ஆக்கினை செலுத்தும் படிக்கு, அதாவது கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத யாவரும் நீங்க எங்க தள்ளப்படுவீங்க? பாதாளத்தில் தள்ளப்படுவீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியத்திற்கு கேட்டு விசுவாசி, சத்தியத்தை கேட்டு விசுவாசித்து மனம் திரும்பி பாவ மன்னிப்பை கண்டு ஞானஸ்நானம் பெற்று அதன்படி வாழாத யாவரும் இதில் பங்கு பெறுவார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு புரிந்திருக்கும். தெளிவாக நமக்கு வேத வசனம் நமக்கு முன்பாக இருக்கிறது. யாரையும் யாரும் ஏமாற்ற முடியாது. நான் அப்படிப்பட்டவன் இல்லை, இங்கே எப்படி சொல்லியிருக்கு, அங்க அப்படி சொல், அப்படிலாம் கிடையாது. வேதம் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. சத்தியத்தை கேட்டு விசுவாசித்து மனம் திரும்பி பாவ மன்னிப்பு கண்டு ஞானஸ்நானம் பெற்று சத்தியத்தின்படி வாழாத யாவரும் இதிலே பங்கு பெறுவார்கள். எதிலே பங்கு பெறுவார்கள்? கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பாதாளத்தில் பங்கடைவார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. கிறிஸ்து நமக்கு அன்றன்றைக்கு நமக்கு தேவையானது கரெக்டா நமக்கு செய்து வருகிறார். நாம நினைக்கிறோம், இன்னைக்கு இன்றைக்கு நான் செய்த, நான் படித்த வேலைக்கு, நான் படித்த படிப்புக்கு ஏற்ற எனக்கு வேலை இல்லையே, நான் நினைச்ச மாதிரி ஒரு குடும்பம் அமையவில்லையே, நான் நினைச்ச மாதிரி ஒன்றும் அமையவில்லை. இந்த பூமிக்குரிய காரியங்களை நம்ம எவ்வளவோ கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நான் பிதாவாகிய தேவன் அவ்வளவு அருமையாக நம்ம நடத்தி வருகிறார்.
அவருக்கு நமக்கு நாவு பத்தாதுங்க. அவர் நன்றி சொல்லுக்கு நமக்கு நாவு பத்த மாட்டேங்குது. அவர் பார்த்தீங்களா, யாரை நம்ம செய்வோம், அவருடைய குமாரன் நமக்கு தந்து எவ்வளவு ஒரு பெரிய ஒரு காரியம் நமக்கு எந்த தகப்பனா தன்னுடைய மகனை கொடுப்பானா? கொலை செய்ய யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் அவருடைய கட்டளை நம்ம அவருடைய வேதத்தை தூக்கி வருவதற்கு நமக்கு சிரமம், அவருடைய தொழுகைக்கு வருவதற்கு தாமதம், அவரை நம்ம நோக்கி பார்ப்பதற்கு நமக்கு ரொம்ப கடினம். எனக்கு மாமா வந்துட்டா, மச்சான் வந்துட்டா, அவன் வந்துட்டா வந்துட்டா சொல்லி நம்ம அதை தாமதித்து அதனால வராமல் நிறைய இருக்கிறாங்க. இன்னும் தூங்கி கொண்டு இருக்கிறார்கள் வீட்டுக்குள், இன்னும் தூங்கிட்டே இருக்கிறார்கள். என்னைக்கு நாம யாரு? அவருடைய சாயல் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனை அறியாதவர்களுக்கு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களும் அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்கள். வாரத்தில் முதல் நாள் என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்று சொன்ன வார்த்தை அது செய்கிறதில்லை. மாதத்துக்கு ஒரு முறை மாறிவிட்டது. மத்தேயு 7:21 வாசி, 7:21 வாசிக்க கேட்போம். மத்தேயு.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதம் நமக்கு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு அல்ல இல்லையா நான் ஜெபம் பண்ணிக்கிட்டேன், நான் ஆராதனை செய்து முடித்து விட்டேன் என்று சொல்வதற்கல்ல. இங்கே வந்தாதான் இந்த பந்தி, இந்த அப்பமும் இந்த திராட்சரசமும் நமக்கு கிடைக்கும். வீட்டுக்கு வந்து விடாது. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி, அதாவது தேவனுடைய கிறிஸ்துவனுடைய அவருடைய சித்தம் செய்தாதான் நமக்கு பரலோக பரதீசுக்கு போக முடியும். நீங்க தான் அதை முடிவு செய்ய வேண்டும். பாதாளத்துக்கு போகணுமா பரலோக ராஜ்யத்துக்கு போகணுமா என்று. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. மார்க்கு 16:16 வாசிக்க கேட்போம். மார்க்கு 16:16 வாசிக்க கேட்போம்.
விசுவாசம் உள்ளவனாய் ஞானஸ்நானம் பெற்றவன் விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்.
ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படுகிறான் இல்லையா? விசுவாசம் உள்ளவனாகிய ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படுகிறான். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத யாவரும் பாதாளத்தில் தள்ளப்படுவார் என்று வேதம் தெளிவாக நாம் சொல்லப்படுகிறது. அவருடைய கட்டளைக்கு நம்ம என்ன சொன்னாலும் அவர் கட்டளைக்கு கீழ்ப்படி கரெக்டா அந்த நேரத்துக்கு வந்துடும். கிறிஸ்துவான நம்ம சபைக்கு இங்கிருந்து வந்து நமக்கு முன்பாக வந்து விடுகிறார். நாம தாமதிக்கலாமா? வேற ஏதாவது காரியம் இருந்தா அந்த நிமிஷத்திலே 5 மணிக்கு எழும்பி குளிச்சுக்க ஆயத்தமா இருப்போம். நாம நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு எக்ஸாம் வந்தா ஞாயிற்றுக்கிழமை தான் வச்சிருப்பாங்க. உலகத்தார் அப்படிதான் செய்வார்கள். நாம உலகத்தார் கிடையாது. நம்ம ஒத்த வேஷம் தரிக்கிறவர்கள் கிடையாது. சுயநலம் முதலாவது. எனக்கு தந்த வேலை, உங்களுக்கு தந்த வேலை யார் தந்தா? யார் உங்களுக்கு இந்த பதவியை கொடுத்தது? இவ்வளவு தூரம் நீங்க ஐஸ்வர்யமானக்கும் இருக்கக்கும் உங்களுக்கு கொடுத்த பதவி யார் கொடுத்தது? தேவன் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நல்ல பலனை தந்திருக்கிறார். நல்ல ஒரு ஆரோக்கியமான பலனை தந்திருக்கிறார், ஜீவனை தந்திருக்கிறார். உங்களுக்கு நாசியிலே அந்த சுவாசத்தை ஊதி உங்களுக்கு நல்ல சுவாசத்தை தந்திருக்கிறார். நீ எப்படிப்பட்டவனாக காணப்படுகிறாய்? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் தாமதிக்கும் போது உங்களை நீங்க யோசித்து நீங்க தொழுகைக்கு கலந்து கொள்ளுங்கள். நீங்க தாமதிக்கும் போதெல்லாம் உங்களுடைய எல்லா காரியங்களும் தாமதமாகும். உன்னுடைய விசுவாசம் உள்ளவன், அதாவது விசுவாசம் உள்ளவனை ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்படும், விசுவாசியாதவனோ அக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படுவான். கலாத்தியர் 6:16 வாசிக்க கேட்போம். கலாத்தியர் 6:16 வாசிக்க கேட்போம்.
இந்த பிரமாணத்தின்படி நடந்து வருகிறவர்கள் எவர்களோ அவர்களுக்கும் தேவனுடைய இஸ்ரவேலருக்கும் சமாதானமும் இரக்கமும் உண்டாயிருப்பதாக.
கிறிஸ்துவுடைய பிரமாணத்தின்படி, அதாவது வேதத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். வேதத்துக்கு கீழ்ப்படிஞ்சால் மாத்திரமே என்ன வருமா? இரக்கம் உண்டாயிருக்கும். அவருடைய அன்பு உங்களுக்கு இருக்கும். நீங்க கேட்கும் போது, ஜெபிக்கும் போது உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவரா இருக்கிறார். ஆனா நம்ம பிரமாணத்துக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. ஏனோ தானோ நம்ம வந்து விடுகிறோம், பைபிளை தியானிக்கிறது இல்லை. ஊழியக்காரர் சொல்லும் போது அனுதினமும் ஒவ்வொரு நாளும் தாங்கி தாங்கி உங்கள்கிட்ட கெஞ்ச வேண்டியதா இருக்கிறது. வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க, விட்டு விடாதீங்க, பாதாளத்துக்கு தள்ளப்பட்டுருவீங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் உங்க வீடுகளின் மூலமாகவும் எவ்வளவு சொன்னாலும் நாம் இந்த காதலை கேட்டு அந்த காதலை விட்டு விடுகிறவராக இருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் அப்படி இருக்காமல் இந்த பிரமாணத்தின்படி, அதாவது நம்முடைய வேதத்தின்படி நீங்கள் நடந்து வருகிறவர்களாக அவர்களுக்கு தேவனுடைய இஸ்ரவேலுக்கும் சமாதானம் இரக்கமும் உண்டாயிருக்கும். கலாத்தியர் 3:27 வாசிக்க கேட்போம்.
ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே.
நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் கிறிஸ்துவ ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறீர்களோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே. அதாவது நம்ம அவருடைய பந்தியில பங்கு பெற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்னா, இந்த பந்தியில பங்கு பெறணும், அவரை நம்ம பற்றி கொள்ள வேண்டும். வேதத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு பேரும் உங்களை நீங்கள் உய்த்து ஆராய்ந்து அறியுங்கள். தேவன் தாமே இந்த ஒவ்வொரு வார்த்தையும் ஆசீர்வதிப்பாராக. சகோதரர் மதன் அவர்கள் நமக்கு இந்த பந்தி